தத்துவம் என்று சொன்னார். அதை கேட்டேன். எதற்காக? முதலாவது வெள்ளை சாத்தி படைப்பை காட்டும், பச்சை சாத்தி காத்தலை காட்டும், சிவப்பு சாத்தி அழித்தலை காட்டும். சிவபெருமான் எவ்வாறு இந்த மூன்று தொழில்களை செய்கிறார்களோ அதை யார் செய்கிறார்? முருகப்பெருமான் செய்கிறார் என்பதற்காகத்தான் இந்த வெள்ளை சாத்தி, சிவப்பு சாத்தி, பச்சை சாத்தி. வெள்ளை சாத்தி பிரம்மனை குறிக்கும் படைப்பு, சிகப்பு சாத்தி சிவபெருமானை குறிக்கும் அது சிகப்பு, பச்சை சாத்தி விஷ்ணுவை குறிக்கும் அது காத்தல். எப்படி இருக்கணும்? படைத்த தொழிலை முன்னு காட்டி, காத்த தொழிலை பின்னு காட்டி, அதற்கு பின்னால் அழித்த தொழிலை காட்டியிருக்கணும். அப்போ வெள்ளை சாத்தி முன்னால் வரணும், பச்சை சாத்தி ரெண்டாவது வரணும், சிவப்பு சாத்தி கடைசியாக வரணும். ஆனால் திருச்செந்தூர் எப்படி நடக்குது? முன்னால் சிகப்பு சாத்தி, அடுத்து வெள்ளை சாத்தி, அதுக்கு அடுத்தது பச்சை சாத்தி. ஏன் இந்த முறை வைத்தார்கள்? வைத்தது யாரு? நீ நானும் அல்ல, பெரியவங்க பெரியவங்க அந்த காலத்தில் உள்ளவர்கள் வைத்தார்கள். என்ன கருத்து? எது அழித்த தொழிலை செய்கிறதோ அதுதான் முதன்மையானது. அழித்த தொழிலிருந்து தான் படைப்பு தொழில் வரும், படைப்பு தொழிலிருந்து தான் என்ன செய்யும்? காத்த தொழில் வரும். அப்போ அழித்த தொழில் செய்கின்ற சிவபெருமான் தான் முதல் பெரும் கடவுள் என்பதை காட்டுவதற்காகத்தான் முதலில் வருவது என்ன சாத்தி? சிகப்பு சாத்தி. அதன் பிறகு அழித்த தொழிலிருந்து என்ன வருகிறது? ஒடுக்கப்பட்ட இடத்திலிருந்து தான் தோற்றம் தோன்றும். முதலாவது ஒடுக்கம் நடக்கும், அப்புறம் அங்கிருந்து தோற்றம் வரும், மீள் உற்பத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது வெள்ளை சிவப்பு சாத்தி முன்னால் வந்தது, அது ஒடுக்கப்பட்ட நிலை. வெள்ளை சாத்தி ரெண்டாவது வந்தது, அது மீட்டு உருவாக்கம் செய்த நிலை. பச்சை சாத்தி பின்னால் வந்தது, காத்த நிலை.